Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, புரட்டாசி மாத ராசி பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். 12 ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி. புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க. பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் 17/9/2025 முதல் 17/10/2025 வரை நடைபெற இருக்கிறது. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது. ஆகக்கூடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது, அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தர்கள் வாரி வழங்கும். இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும். எல்லா ராசிக்காரங்களுமே அப்படிதான், பொதுவான பலன் தான் இது. அதன் பிறகு காவல்துறை, இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை, அவர்கள் மீது வம்பு வழக்குகள், அவர்கள் மீது குற்றம் குறைகள், இது மாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டது. அதெல்லாமே இப்போ விலகிடும். இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும். நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார். அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார். அவருக்கு அந்த கடகராசியில் வரும்போது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள். சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள், தொண்டு நிறுவனம் நடத்துபவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விளங்குவார்கள். அவர்களுடைய காரியங்கள் சிறப்புற அமையும், பேர் புகழ் விளங்கும். சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இப்போலாம் அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது இல்லையா ஆசிரியர் மீதே. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது, இது மாதிரி பெண் ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இப்படியெல்லாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே விலகிவிடும். நல்லொழுக்கம் ஏற்படும்.
மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும். எல்லோருக்குமே அமையும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரன் எது எதுக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். சினிமா சார்ந்த வகையில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள். இதெல்லாமே நடக்கும். இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதத்தில் இதெல்லாமே நடக்கும். இந்த 3 பயிற்சிகளுமே நல்லதாக இருக்க போகுது. 12 ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தானதர்மம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள். நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்தொருமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள். இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகுது. காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா, அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். அவருடைய குணம் சார்ந்த, அவருடைய இயல்பான, அவருடைய ஆற்றல் பெற்ற, அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன். அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். கும்பராசியில் பிறந்தவங்க ரொம்ப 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 அறிவாற்றலும் திறமையும் பெற்றவங்க. அவங்கள முன்னுக்கு வச்சு எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நமக்கு நன்மை உண்டாகும், வெற்றி கிடைக்கும். இப்போ சம்பத்தை வாழக்கூடியவங்க தான் அவங்க. இருந்தாலும் அவங்களுடைய திறமையை பற்றி யாருக்கும் வெளிக்கொண்டு சொல்ல மாட்டாங்க, யார்கிட்டையும் யாசகம் கேட்க மாட்டாங்க, உதவி கேட்க மாட்டாங்க. இதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கை முன்னுக்கு பின் முரணாகவே அமைஞ்சு போயிட்டு கடும் உழைப்பாளிகள் கூட சொல்லலாம் கும்பராசியில் பிறந்தவங்க. முக்கியமான நேரத்தில் முக்கியமான ஆலோசனை வழங்குவாங்க. ஆனால் அவங்கள பார்த்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்கும். விரக்தி, வேதாந்தம் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகள் என்னென்ன செய்யும், அதுக்குண்டான இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் என்ன, அதை பற்றி தான் இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரர்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்துல இருந்த குரு அதிசார குரு பயிற்சியால் 6ஆம் இடத்துக்கு வரார். இது தற்காலிகமான பயிற்சி தான். இப்போ அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதனால் வரைக்குமே உங்களுடைய எண்ணம், செயல், முயற்சி எல்லாமே ஒன்றா தான் இருந்தது. முன்னுக்கு பின் முரணாக இல்லாமல் கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து மாறும். குரு மறைஞ்சிடுறார். அப்போது அந்த குணங்கள் மாறும், அவருடைய பார்வை விழாமல் போகிறது, தீய நட்பு உருவாகும், தீய சிந்தனை உருவாகும். அப்போ என்ன ஆகும்? மனசு மாறும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, மதுவை குடித்த உடனே மாது மேலே மோகம் வரும். மாது மேலே மோகம் வந்தவுடனே கொலை கொள்ளை நடக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தேறும். இப்படி தானே எல்லா விஷயத்துலையும் நடக்குது. இது நம்ம பல சினிமாவில் பார்த்துருக்கோம், கதையில் கேட்டிருக்கோம், எல்லாமே உண்மையிலேயே நடந்திருக்கு. அப்போ எண்ணங்கள் மாற்றங்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இறை வழிபாடு, தியான வழிபாடு, எப்பொழுது ஒரே சிந்தனையாக இருக்குது, நல்ல விஷயங்களை மனசில் வாங்கிக்கிறது, நல்லவங்களுடைய பழகிறது, எல்லாமே நடக்கும். அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இப்போது அமையும். அந்த புரட்டாசி மாதத்தில், புரட்டாசி மாதத்துலேருந்து அந்த சூழ்நிலை அமையும். கடன் கிடச்சிரும். ஆனால் கடனை வாங்கி தான் கடன் அடைப்பீங்க. முழுசாக கடன் தீராது. அது ஒரு அடுத்த வரும் காலங்களில் தீர்ந்துடும் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புதிய முயற்சி பலிக்காது. அப்போ தொடர்ந்து முயற்சி தான் பலிக்கும். புரியுதா நான் சொல்கிறது? ஒரு முயற்சி எடுத்திங்கன்னா அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் முயற்சியில் வெற்றி பெற முடியும். முயற்சி எடுத்து விட்டுடக்கூடாது. நான் ஒரு தடவை போனேன், பார்த்தேன், அவர் இல்லை வந்துட்டான், அடுத்த நாளும் போங்க, தொடர்ந்து போங்க. அப்போ கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் பார்க்கும் நபர் கிடைப்பார், உங்களுக்கு கேட்ட உதவி கிடைக்கும். அடுத்தா பார்த்திங்கன்னா உடல்நிலையும் சில முன்னேற்றங்கள்லாம் போகும். சோர்வு, உடம்புல தீராத ஒரு வலி, உணர்வு இப்படிலாம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். எப்போ போகலாம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லணும், அப்படி தான் நடக்கும். அதெல்லாமே மீறி நீங்கள் வரணும், எழுந்து வரணும், துணிஞ்சு வரணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
நம்மளுக்கு ஒரு நேரம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டிலே உட்காந்தா எப்படி? வெளியே வந்துடணும், நாலு இடம் பார்க்கணும், போகணும், வரணும், கோயிலுக்கு போகணும், நல்லவங்களை பார்க்கணும், நல்லவங்களோட பழகணும். நம்மளுடைய நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவுகள் இருக்கும். அவங்கள யார் நல்லவங்க யார் கெட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்கள போயிட்டு பழகலாம், ஆலோசனை கேட்கலாம், அவங்களோட உதவியை நாடலாம். கஷ்டமான நேரம் வரும்போது இப்படி தான் செய்யணும். அப்படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் கிடச்சிரும். வேலை இல்லாதவங்களும் வேலை கிடைக்கும். கும்பராசிக்காரங்களை பார்த்திங்கனாலே இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் வந்திருக்கலாம். இல்லைன்னா ஒரு வேலையில் போயிட்டு அது வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கலாம். புதுசாக ஒரு வேலை தேடினே இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இப்போது வேலை கிடச்சிரும். நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், சம்பளத்தோடு கிடைக்கும். இது கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக வெற்றி பெறக்கூடிய வகையில் நடத்தக்கூடிய போட்டிகள் வந்தீங்களா, அது மாதிரிலாம் போட்டு கலந்துக்கிட்டு அதில் வெற்றி பெறலாம். இதுவும் கண்டிப்பாக நடக்கும் கும்பராசிக்காரர். அடுத்ததாக பெண் வழி தொடர்பால் ஒரு பிரச்சனை வந்து போகும். அப்போது கவனமாக இருக்கணும். சொல்கிறோம் இல்லையா, சில பேர் ஒரு பழக்க வழக்கத்தில் ஒரு பெண் உங்கள்கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க. உண்மையிலே உங்கள்கிட்ட இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம் இல்லைன்ட்டாரு, ஆனால் வீண் பழி போடுவாங்க. இவர் என்கிட்ட தகாத வார்த்தையில் பேசினாருன்னுவாங்க. சில பேர் தகாத முறையில் என்கிட்ட நடந்துக்கிட்டாருன்னுவாங்க. எல்லாமே இப்போ நடக்குது, பார்க்குறோம், இப்போ கேட்குறோம் இல்லையா, அது மாதிரி தான் நடக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பய உணர்வு, ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, யாரும் நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டாங்களா, இப்படி எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இது மாதிரி போயின்னு இருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, முழு மூச்சை இறை வழிபாடு, நல்லவங்களுடைய பழகிறது, கெட்டவங்களுடைய சேர்க்கையை விட்டுறது, இது மாதிரி தான் இருந்துட்டு வரணும். இது மாதிரி இருந்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கப்பட்டு நல்ல பலன் தான் கிடைக்கும். அடுத்ததாக இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா பெண் வழி தொடர்பால் பிரச்சனை வரும், அவமானப்படக்கூடிய பிரச்சனை வரும், அவங்களால பேர் கெட்டு போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்கணும். அவங்ககிட்ட கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது, நெருங்கி பழகிறது எல்லாமே குறைச்சிக்கணும். அப்போ தான் அதில் நீங்கள் வெளியே வர முடியும். இது இல்லாமல் தந்தை வழி உறவில் சிறு சிறு பிரச்சனைகள், தந்தையாரோட உடல்நிலையை பார்த்துக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் அதை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாகவும் இப்போ அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம்.
அது இல்லாமல் சில உறவுகள் உதவி கேட்டு உங்ககிட்ட வந்து அது கிடைக்காம போய் அவங்களால சில பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எங்கும் எதிலும் விழிப்புணர்வாக இருக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். கொஞ்சம் நேரங்காலம் சரின்ற போது எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடையும் விழிப்போடு இருந்தாலே அதில் நம்ம தப்பிச்சு வரலாம். நம்ம எது நடந்தாலும் நடக்கட்டுமே அப்படின்னு கவலைப்படாமல் இருந்திங்கன்னா தான் பிரச்சனைகள் வந்து உங்களை தாக்கும், உங்களை பீடிக்கும், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம கவனமாக இருந்துட்டால் ஓரளவுக்கு அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வகையிலே சில சில சம்பவங்கள் நடக்கும். அது இந்த மாதம் முடிவுக்கு மேலே தான் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நல்ல நேரம் வரும்போது கண்டிப்பாக நடக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பல விதமான ஆராய்ச்சி படிப்பு, அறிவு சார்ந்த படிப்பு இதெல்லாமே நீங்கள் படிக்கலாம். அது மூலிமா நல்ல பலன் நடக்கும். அதில் தடைகள் தாமதங்கள் வந்தாலுமே அதுலேருந்து விடாமுயற்சியோடு நீங்கள் அதை படிச்சுட்டு வரணும். ஒரு வேலையை எடுத்திங்கன்னா அது முழு மூச்சோடு செயல்பட்டு வரணும். அப்போ தான் நீங்கள் பிரகாசிக்க முடியும், வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலையில் சில சில தொந்தரவுகள் வந்து போகும். அதை நீங்கள் கவனமாக இருந்து தக்க மருத்துவ பரிசோதனை பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்களே அந்த எடுத்துக்கணும். மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து விடுபட்டு வந்துடுவீங்க. உடலை கவனிக்கணும்னு சொல்கிறேன், அதுதான் விஷயம். அது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதையும் பார்த்துக்கணும். உங்கள் ராசியாதிபதி சனி பகவானாக இருக்கிறனால சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கலாம். அதுவும் புரட்டாசி மாதம்னால புரட்டாசி சனிக்கிழமை வழிபட்டு வரலாம். தன்வந்திரி பகவானை வழிபட்டு வரணும். அது ரொம்ப முக்கியமான விஷயமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவரும் பெருமாளுடைய அம்சம் தான் விளங்கக்கூடியவர். அவர் தன்வந்திரி பகவானை வழிபட்டு வரலாம். எல்லா பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். புரட்டாசி சனிக்கு மேலே விரதம் இருக்கலாம், வழிபாடு செய்யலாம்.
கருடாழ்வார் வழிபடலாம், ஆஞ்சநேயர் வழிபடலாம். எல்லாமே பெருமாளுடைய பெரிய திருவடி சிறிய திருவடின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக வணங்கணும். பெருமாளை வழிபடுறவங்க எல்லாருமே கருடாழ்வாரையும் ஆஞ்சநேயர் வழிபட்டு தான் வருவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி நீங்களும் வழிபட்டு வரணும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். தான தர்மங்கள்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அடுத்த வேலை உணவுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணணும். ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் நீங்கள் ரொம்ப உதவி தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணணும். அப்போ தான் அதனுடைய பலன் உங்களுக்கு அளப்பரியதாக இருக்கும். உடனே நல்ல நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்த அடுத்த நாளே உங்களுக்கு முடியாத பிரச்சனை முடியும். இது உண்மையான அனுபவ ஆராய்ச்சி பண்ணுற விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த உதவியை அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்படிப்பட்ட உதவியாக இருக்கணும். அப்படிப்பட்ட தான தர்மமாக இருக்கணும். உடை இல்லாதவங்களுக்கு உடையை வாங்கி கொடுக்கலாம், பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போலாம் பார்த்தீங்கனாலே அந்த தான தர்மங்கள் பார்த்திங்கனாக்கா குடை வாங்கி கொடுப்பாங்க, போர்வை வாங்கி கொடுப்பாங்க, செருப்பு வாங்கி கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறாங்க. சும்மா வெறும் சாப்பாடு தனி தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லானது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமான பலன் கிடைக்கும். மீனராசினாலே ரொம்ப மகத்துவம் வாய்ந்த ராசியாக சொல்லப்படுது. பெரிய பெரிய பிரபலமானவர்கள் பிறந்த ராசியாக சொல்லப்பட்டிருக்கு. எப்பயுமே வெற்றியே ஒன்றாக நினைக்கக்கூடியவங்களாக இருக்கிறவங்க தான் அந்த மீனராசிக்காரங்க. சாமர்த்தியசாலின்னு சொல்லப்படுறாங்க, அதி புத்திசாலின்னு சொல்லப்படுறாங்க. எது எப்படி இருந்தாலும் இருவிதமான குணநலங்கள் இருக்கிறனால அதில் மைனஸ் ஆகிடுறாங்க. ஒரே சிந்தனை ஒரே குறிக்கோளாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துடுவாங்க. எல்லோருமே இருந்த இடத்துலேருந்து வரவேற்கக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க தான் மீனராசிக்காரங்க. சமயோசிதமாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க. முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடியவங்கன்னு கூட சொல்லலாம் இந்த மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகநிலையை பார்த்து என்னென்ன சொல்ல பலன்கள் கிடைக்க போகுது, நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் என்ன, அதை தான் விரிவாக இந்த பதிவில் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு அதன்படி நடந்தால் வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிட்டும். உங்கள் ராசிக்கு இதுநாள் வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசார குரு பயிற்சியால் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். 5ஆம் இடம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
திரிகோண ஸ்தானமாக விளங்கக்கூடிய 1, 5, 9 இந்த மூன்று ஸ்தானமே திரிகோண ஸ்தானம் சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த திரிகோண ஸ்தானத்திலே 5ஆம் இடம் மிகவும் புண்ணியம் பெற்றது. பூர்வ புண்ணியம் ஸ்தானம் சொல்லுவாங்க, புத்தி ஸ்தானம் சொல்லுவாங்க. தன்னுடைய எண்ணம் செயல்படுறது, இது மாதிரி விஷயங்கள் சொல்லக்கூடிய ஸ்தானம் சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்களை பற்றிய விரிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அந்த 5ஆம் இடம் வந்து புத்தர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஸ்தானத்தை அந்த குரு பகவான் வந்து அமர்றதுனால எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். இதுநாள் வரைக்கும் மீனராசிக்கு ரொம்ப குட்டிக்காரனாக போட்டிருப்பீங்க, இது மாதிரி நடக்காதா, நடக்க எப்போ நடக்கும், ஏதா நடக்கும் அப்படிலாம். கண்டிப்பாக இந்த அதிசார குரு பயிற்சியால் கண்டிப்பாக நடக்கும். அது புரட்டாசி மாதத்தில் நடந்துடும். அது இல்லாமல் புத்திர புத்திரர்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும், அவருடைய திறமைகள் வெளிப்படும், பரிசு பாராட்டுகள் கிடைக்கும், அடிக்கடி பயணங்கள் ஏற்படும், முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், சுற்றுலா பயணம் நிறையா அமையும், அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. இந்த கோயில் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நினச்சி பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. அதை இப்போ நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்க. போயிட்டு வந்தோடனே நல்லது நடக்கும். அதுதான் உண்மையான விஷயம். இதெல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக மனைவிக்கு தேவையானவர்களை வாங்கி கொடுப்பீர்கள். மனைவி வழி உறவு சிறக்கும். அவங்களும் உதவி பண்ணுவாங்க, நீங்களும் மனைவிக்கு அன்பும் ஆதரவு நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா அவங்க மனைவி வழி உறவு வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் மனைவியை ரொம்ப பாராட்டி சீராட்டி நல்லபடியாக கொண்டு வருவீங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கும் பெண்ணு இந்த ஆணுக்கும் தான் இது பலன் பொருந்தும். நிறைய பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் வாங்கி கொடுப்பீங்க, மகிழ்வீங்க. அனைவராலுமே பொறாமைப்படுற அளவுக்கு நடந்துப்பீங்க. இப்படிலாம் நடக்கும். இருந்தாலும் சிறு சில பிரயாணங்கள் மூலிமா அடிக்கடி காயங்கள் படுறது, எதிர்பாராத திருப்பமாக சில உறவுகள் பிரிஞ்சு போகிறது, இதெல்லாமே நடக்கும். இதுவும் தான் நடக்கும். அந்த உறவு சகோதர உறவாக கூட இருக்கலாம். அப்படி தான் நடக்க போகுது. மாமன் மைத்தனர் உறவாக கூட இருக்கலாம், அப்படியே நடக்கும். இருந்தாலும் அந்த பிரிஞ்ச உறவு மூலியமாகவே உங்களுக்கு நற்பலன் வந்து அமையும். பிரிஞ்சிருவாங்க, ஆனால் தூரம் இருந்தே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, செஞ்சுருவாங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் செஞ்ச உதவிகள், ஒத்தாசைகள் அதெல்லாமே கணக்கு போட்டு பார்த்து செஞ்சுருவாங்க. இது மாதிரி நிறைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சண்டை போட்டு கோச்சிங் போயிடுவாங்க. இருந்தாலுமே அந்த நெருங்கிய உறவாக இருக்கட்டும், நெருங்கிய நட்பாக இருக்கட்டும், பேக்லேருந்து உதவி பண்ணுவாங்க. யார் மூலியமாக கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ண வைப்பாங்க, அப்படி செய்வாங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக நடக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியாதிபதி குரு இல்லையா, அவர் 5ஆம் இடத்துல வந்து அது உச்சம் பெற்று விளங்கும்போது பூர்வ புண்ணியம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படும். பூர்வ புண்ணியம் நிறைய பர்சன்டேஜ் வந்துன்னா கர்மா குறையும். அதுதான் அந்த கர்மா குறையிறதுக்கு பூர்வ புண்ணியம் அதிகரிக்கணும். இதுதான் சுட்சமான விஷயம். பூர்வ புண்ணியன்றது என்ன? முன்னோருடைய ஆசீர்வாதம். நம்ம தாய் தகப்பனும் கரெக்டாக அவங்க தவறி இறந்துருந்தாங்களா திதி தவசம் கொடுத்து வர்றது, முன்னோர்களுக்கு கொடுக்கறது, தான தானம் பண்ணுறது எல்லாமே தான் கர்மாவை குறைக்கும். அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ நீங்கள் அது மாதிரி செய்யணும். நிறைய பேருக்கு தான தானம் பண்ணலாம். பெரும்பாலும் நீர்நிலை உள்ள அருகில் போய் தான தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். கடற்கரை ஓரம் உள்ளவங்கக்கிட்ட, ஏரி குளம் ஆறு பக்கத்தில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு கண்டிப்பாக தானம் செய்ய வேண்டும். நீரில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு குறிப்பாக மீனுக்கு வந்து உணவு போடலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். உங்கள் ராசாதிபதி குருவாக இருக்கிறனால முருகப்பெருமானுடைய அம்சமாக விளங்குறார். அப்போது குரு கடாட்சமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சாமி என்று சொல்லக்கூடிய சுவாமிமலை முருகர் வழிபடலாம். குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். தத்தாத்திரை வழிபடலாம். பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்று அம்சமாக விளங்கக்கூடிய தத்தாத்திரை வழிபடலாம். இதெல்லாமே வழிபட்டு வரலாம். பார்த்தசாரதி பெருமாளை வழிபடலாம். புரட்டாசி மாதமாக இருக்கனால அர்ஜுனுக்கு குருவாக விளங்கி வந்த அந்த பார்த்தசாரதி பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களுக்கும் அந்த பார்த்தசாரதி பெருமானுடைய அருள் கிடைத்து எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்பொழுது நிறைய குழந்தைங்களுக்கு, அனாதை குழந்தைகள் செய்யலாம். பெற்றோரை இழந்து வாழும் அனாதை குழந்தை கண்டிப்பாக செய்யலாம். அவங்கள அடிக்கடி போய் சந்திக்கலாம். அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணிட்டு வரலாம். உணவு, உடை, இடம், பொருள் அது மாதிரிலாம் கொடுத்துட்டு வரலாம். அந்த உதவி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான மனநிலையை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கர்மா குறைந்து புண்ணியம் பெருகி நல்ல வாய்ப்பு ஏற்பட்டு வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இதெல்லாமே பண்ணிட்டு வரோம், செஞ்சுட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் வீடு சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை இருந்திருக்கும், கட்ட முடியாமல் வந்திருக்கும். இல்லை வீட்டில் ஒரு வீடு வாடகைக்கு போயிருந்தீங்கன்னா அந்த வீட்டில் பிரச்சனை இருக்கும். எப்படா வீடு மாறணும், மாற முடியலையே, நம்ம இந்த வீடு நம்மளை போக விட மாட்டுதே அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வீடு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக அது வாடகை வீடாக இருக்கலாம், இல்லை இஎம்ஐயில் ஒரு வீடு வாங்கி போகிற மாதிரி இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், திடீர்னு ஒரு சொத்து பத்தால் அந்த வீடு வந்து அமையக்கூடியதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே அந்த வீடு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதில் உங்களுக்கு நன்மை நடக்கும். அதுமாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கலாம், பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம், இதெல்லாமே செய்யலாம்.
படிப்பில் தேர்ச்சி அடையும். அந்த ஒரு வேலையில் இருப்பீங்க, இந்த படிப்பு படித்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும்னு ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பீங்க. அது உடனே அந்த படிப்பை இப்போ படித்து அதுக்குண்டான முயற்சியில் இறங்குவீங்க, வச்சு பாஸ் பண்ணி ப்ரொமோஷன் கிடச்சிரும். உத்தியோக உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடும் போயிட்டு வரலாம். அது மூலிமா நல்ல பலன்களும் கிடைக்க போகுது உங்களுக்கு. பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்க பார்த்தீங்கனாலே எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய ப்ளஸ்ஸே. மைனஸ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து நான் தான் எல்லாம், எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு நினைப்பாங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படி தானே சொல்லியிருக்காங்க. அதனால் அப்படி நம்மளுக்கு மீறினவங்களும் இருக்காங்க, ஆற்றல் மிகுந்தவங்க, அறிவுசாலி, அறிவு சார்ந்தவங்க, திறமைசாலி எல்லாமே இருக்காங்கன்னு நினைக்கணும். அப்படி நினச்சிங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.